ஃப்ரெண்ட்ஸ், எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? நான் வந்து சர்க்கரை போட்டு தோசை ஊற்றுறேங்க. சர்க்கரை ஒரு ஸ்பூன் போட்டுக்கலாங்க. வந்து தோசை வந்து நம்ம கடை தோசை ரோஸ்ட் மாதிரியே இருக்குங்க. நல்லா மொருவலாக இருக்கும் பாருங்க. சூப்பராக இருக்குதுங்க தோசை, கடை தோசை மாதிரியே. அது மாதிரி நீங்களும் செஞ்சு பாருங்கள். தோசை நல்லா இருக்கும். குழந்தைங்களாம் நல்லா சாப்பிடுவாங்க விரும்பி. சாப்பிடாம இருந்தால் நல்லா சாப்பிடுவாங்க. கடையில் இப்படி தாங்க சர்க்கரை போட்டு தாங்க தோசை சுடுறாங்க. அந்த ரகசியமெல்லாம் நம்மளுக்கு சொல்கிறது கிடையாது. சொன்னால் நம்மளும் தெரிஞ்சுக்குவோமில்ல. அதனால் பாருங்கள், ஊற்றுறேன் பாருங்கள். பாருங்கள், அந்த சர்க்கரை போட்ட தோசை ஊற்றுறேங்க. தோசை நல்லா இருக்கும். நான் சாம்பிளுக்கு ஊற்றி சாப்பிட்டு பார்த்தேங்க. அதான் உங்களுக்கு ஊற்றி காமிக்கிறேன். நல்லா இருந்துச்சு. அதனால தான் உங்களுக்கு சரி காமிக்கலாம் அப்படின்ட்டு ஊற்றுறேன். நல்லா தேய்ச்சி விட்டுக்கலாங்க. இதை தேய்ச்சி விட்டோம்னா தோசை திருப்பி போட வேண்டியதில்லை, நல்லாயிருக்கும். கடையில் அப்படி தாங்க, எதுவும் திருப்பியெல்லாம் போட மாட்டாங்க. ஹோட்டல்லையெல்லாம் நல்லா தேய்ச்சி விட்டுக்குவாங்க. நல்லா மொருவலாக இருக்குங்க அந்த தோசை. பாருங்க, சூப்பராக இருக்குது பாருங்க தோசை. கீழே இருக்கிறது சாதா தோசைங்க. இது வந்து சர்க்கரை போட்ட தோசை. புளி சட்னி வச்சு சாப்பிட்லாங்க. நல்லா இருக்குங்க தோசை. இது மாதிரி நீங்களும் செஞ்சு பாருங்கள். செஞ்சு சாப்பிட்டு பாருங்கள், டேஸ்ட்டாக இருக்கும். நன்றி.